வணக்கம், வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ ஏன் ஸ்பெஷலான வீடியோன்னு வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். இப்போ பொதுவாக வந்து பார்த்துட்டீங்கன்னா அதிகமாக வந்து கோல்டு ரேட் வந்து நாளுக்கு நாள் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, அதிகமாக தான் ஆகுது. இப்போ அவ்வளோ அமௌண்ட் கொடுத்தனால தங்கம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கோல்டு கவரிங் செயினை வாங்கி யூஸ் பண்றாங்க, அதாவது கவரிங் செயினை வாங்கி யூஸ் பண்றாங்க. அது வந்து ஒரு மூணு மாசத்துக்குள்ள சீக்கிரமா கருத்து போயிருது. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இச்சிங் ப்ராப்ளம் அதிகமாகுது. இது எல்லாமே தவிர்க்கணும், எனக்கு வந்து கோல்டு மாதிரியே இருக்கணும், எனக்கு ரீவேல்யூ இருக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பியூர் வெள்ளியில கோல்டு பாலிஷ் பண்ண தங்க மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளி செயின் தான் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. இது வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்துட்டீங்கன்னா வெள்ளியில செஞ்சுட்டு அவுட் சைட்ல nine one six gold polish பண்ணிருக்கனால இதோட பினிஷிங் அக்யூரேட்டா கோல்டு பினிஷிங்ல இருக்கும். இது நீங்க எத்தனை கிராம்ல கேட்டாலும் நம்ம வந்து செயின் செஞ்சுட்டு அவுட் சைட்ல கோல்டு கோல்டு பிளேட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கிராம்ல கேட்டாலும் நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி கேட்டீங்கன்னா எந்த மாதிரி மாடல்ல கேட்டாலும் நம்ம பண்ணி தருவோம். இந்த மாதிரி ரோப் டைப்ல இருந்தாலும் சரி, இல்ல நீங்க எந்த மாதிரி கஸ்டமைஸா நீங்க எந்த டைப்ல நீங்க கேட்டீங்கன்னா அதே மாதிரி நம்ம அக்யூரேட்டா பண்ணுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சஸ்லயும் இருக்கு, இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்லயும் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப அதிகமா விரும்புவாங்க. அந்த தூத்துக்குடி அந்த மாதிரி சைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி செயின்லாம் வந்து பாத்தீங்கன்னா. இப்போ இதுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நம்ம கோல்டு ஃபினிஷிங் பண்றதுனால அக்யூரேட்டா கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ரெண்டாவது வந்து ஸ்கின் அலர்ஜி வராது. இதோடைய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இப்போ கோல்டு கவரிங் செயின் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது வந்து முழுக்க முழுக்க வந்து சீக்கிரமா வந்து கருத்து போறதுனால சீக்கிரமா வந்து அது வந்து வேற வேற செயின் வாங்கி யூஸ் பண்ணிட்டே இருப்போம். ஆனா இது வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க வந்து சிக்ஸ் மந்த் ரெகுலர் யூஸ் பண்ணியும் உங்களுக்கு வந்து பாலிஷ் போச்சுனாலும் நீங்க அன்னைக்கு கிராம் ரேட்டுக்காக நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆர் வந்து நீங்க ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் எத்தனை டைம் வேணாலும். இப்ப நம்ம நார்மலா வந்து ஒரு சிக்ஸ் மந்த் நம்ம ரெகுலர் யூஸ் பண்றோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப அதிகமா நிறைய கடையில வந்து இதே மாதிரி வெள்ளி செயின்ல வந்து நான் தங்கத்துல பாத்திருக்கேன்ப்பா, இந்த வெள்ளி செயின்லயே தங்க மாதிரி பாலிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு வந்து அதிகமா வந்து ஃபங்க்ஷன் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், நான் வாங்கி யூஸ் பண்ணவும் செஞ்சிருக்கேன், எனக்கு வந்து ஒரு நான் ரெகுலர் யூஸ் பண்ணி ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்திலே கருத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து பாத்துட்டீங்கன்னா நானுமே வந்து நம்ம நிறைய கடையில போய் சர்வே எடுக்கும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா பெரிய பெரிய கடையில வந்து நிறைய கடையில வந்து இந்த மாதிரி வெள்ளி செயின்ல கோல்டு பாலிஷ் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நான் செயின் பார்க்கும் போதே அதோட பினிஷிங் வந்து கோல்டு கவரிங் பினிஷிங்ல இருக்கு. அதாவது குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியான ஒரு குவாலிட்டியோட பினிஷிங் தான் இருக்கு அந்த பாலிஷோட இது. அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து பாலிஷ் இறங்க தான் செய்யும். நம்ம வந்து ஒரு கொஞ்சம் குவாலிட்டியான பாலிஷ் அப்படின்னா நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணாதான் எந்த ஒரு செயினுக்குமே வந்து அது லைஃப் லாங் லாங்கா இருக்கும். நம்ம இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா மில்லி கிராம் நம்ம கோல்டு பாலிஷ் பண்றதுனால இதோட லைஃப் வந்து ரெகுலர் யூஸ் பண்ணாலுமே நம்ம தாராளமா சிக்ஸ் மந்த் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இச்சிங் ப்ராப்ளம் மேக்ஸிமம் அதிகமா இருக்காது. இப்போ இது வந்து எல்லா மாடலுமே இருக்கு. இப்போ செயின்ல மட்டும் அந்த மாதிரி மாடல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தோடு கலெக்ஷன்ஸுமே அதிகமா இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய தோடு, காய் தோடு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த ஜிம்கா கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்யூரேட்டா கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும். இதே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய மாடல்லையும் நம்மகிட்ட இருக்கு. இந்த மாதிரி தோடு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரிங்கு.
இந்த மாதிரி வெள்ளிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நவரத்ன ரிங்கு இல்லை வந்து இந்த ஃபோட்டோ ரிங்கு, நேம் ரிங்கு, நீங்கள் எந்த ரிங்கு வந்து நீங்கள் கேட்டீங்கனாலும் வெள்ளியில நம்ம செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணும் விருப்பம் இருக்கிறவங்க இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல நீங்க எந்த என்கொயரி கேட்டாலும் உங்களுக்கு வேகமா ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நம்ம கஸ்டமைஸா பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து போஸ்ட் சர்வீஸும் இருக்கு, கொரியர் சர்வீஸும் பண்ணிக்கலாம். நீங்க டைரக்டா வரணும்னு நினைச்சீங்கன்னா மதுரை சிம்மக்கல் தளவாய் தெருவு அவ்வை உமன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம கடை இருக்கு. நம்ம கடையோட பேர் வந்து வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.